ஆனந்தனா மிக்க நன்றி. உன்னை விட 15 நாள் தான் மூத்தவர், எனக்கே தலை நரைச்சிச்சு. ஐயோ குணாண்ணா நல்லவனா இருக்கக்கூடாது. ஏன் என்னாச்சு? வாங்க அந்தோனியண்ணா வணக்கம். ரவீந்திரன் டிபி வணக்கம். கேஆர்சி வணக்கம். சிஎஸ் வணக்கம் அப்படின்னு அந்தோனியனை கூப்பிட்டுருக்காங்க. தர்மதுரை சகோதரரை இனிய இரு வணக்கத்துடன் வருக வருக என அன்புடன் அழைக்கிறேன் சொல்லியிருக்காங்க. அக்கா 18 வயது 18வது லைக். சரி சரி சாதனகுமார் தங்கம் மிக்க நன்றி சாமி. வாங்க கோமதிமா வணக்கம். ஆர்த்தி ஹலோ மகளே, சாப்பிட்டியாம்மா? எல்லாரும் சுகமாப்பா? என்ன சாப்பிட்ட? என் பிள்ளை சுகமா? மகள் எல்லாம் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாச்சு கோமதிமா. நான் வந்து சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க கோமதிமா. ஹாய் சிஸ்டர், ஹாய், வாங்க வணக்கம். சத்யா தங்கம், சத்யா தங்கம் ஹைடி சாமி. சாப்பிட்டீங்களா தங்கப்பிள்ள? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. நான் அன்னைக்கு ஆனியன் ஊத்தாப்பம் 118 நீ செஞ்சு கொடுத்தியா? 118 வேணுமா? அதுவும் என் செல்லமான அண்ணனுக்கு 118 ஆப்பமா? ஐயோ என்னால உட்காந்து சரி உட்காந்துட்டு வேணா ஊத்தி தரேன்னா. சரி வாண்ணா, அதானே உனக்கு கோபம், வானே செஞ்சு தரேன். அவரை தேடி வருகிறோம். பாருங்க உறவுகளை, ப்ளீஸ் உறவுகளை, என் சேனல் மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் வந்து நல்லா தெரிகிறேன்னா ஒரு மாதிரி கலங்களாக தெரிகிறேன்னு சொல்லுங்க live ல. அவரை தேடி வந்திருக்கிறோம் என்று வீட்டில் உள்ளவர்கள் கேட்டேன். ஆனால் இப்போது வீட்டில் இல்லை, 2 நாட்கள் ஆகும் என்று சொல்லிவிட்டார்கள். சரண்யாவுக்கு கொஞ்சம் வருத்தமாகிறது. சரி வாருங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. நல்லவனா இருக்கக்கூடாது சகோ, உங்க ரியல் நேம் தெரிஞ்சுக்கலாமா சகோதரரே அப்படின்னு ரவின்னு சூப்பராக கேட்டிருக்காங்க. 27 லைக் போட்டாச்சு மகளே. மிக்க சந்தோஷம் கோமதிமா. பூமாதேவி யூடியூப் சகோதரி இனிய இரவு வணக்கம் நலமா கேஸ்மா சொல்லியிருக்காங்க. முத்து சகோதரி இனிய இரவு வணக்கம் நலமா கேஸ்மா சொல்லியிருக்காங்க. பாருங்க உறவுகளே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா live ல உள்ளவங்க live ல பேசிட்டு அப்படியே விட்டுருங்க. யாரு வந்து நீங்க இப்போ நம்ம live ல உள்ளவங்களே சேர்த்து அடுத்த live ல போய் கூட ஒருத்தர் ஒருத்தர் நம்பர் கொடுத்துக்காதீங்க. ஒரு இன்ஸ்டாகிராமில் போய் பேசுறது, அந்த மாதிரி நம்பர் கொடுக்குறது, அந்த மாதிரி இது பண்ணவே பண்ணாதீங்க. அதனால நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம live ல ஏதோ முடிஞ்ச வரையும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் அதனால நிறைய பிரச்சனை வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி பணம் பரிமாற்றம்லாம் பண்ணி நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கு வந்துட்டு அவங்க கூட நீங்கள் பேசாமல் இருக்கிறதே நல்லது. சரியா? அப்போ live ல வரீங்க அப்படின்னா, ஹரிமா live ல வரீங்கன்னா என்கிட்ட மட்டும் பேசுங்க. live ல வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா ஜாலியாக பேசிக்கோங்க, என்ன வேணா பண்ணி பேசிக்கோங்க. ஆனால் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஃபோன் நம்பர் வாங்குறது வச்சுக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கே பெரிய பிரச்சனை உண்டாகும், உங்களுக்கு பண இழப்புகள் உண்டாகும். எனக்கு இன்னைக்கு தான் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு யூடியூபர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கனால நான் உங்கள் live ல தானே நாங்கள் வந்து பேசணும், அப்போ நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சொல்கிறாங்களாம். இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது சிஸ்டர் அப்படி சொன்னாங்க. ஆனால் தயவுசெய்து அந்த மாதிரி யாரும் ஃபோன் நம்பர் கொடுத்து பேசாதீங்க. அவங்கக்கிட்ட பேசுனாலும் உங்களுக்கு என்ன ஆக போகிறது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால யார்கிட்டயும் ஃபோன் நம்பர் கொடுத்து பேசாதீங்க. யாருக்கும் பணம் கொடுத்து நீங்கள் வந்து மாட்டிக்காதீங்க. அப்படி ஏதாவது ஒன்றுனாலும் என்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடாது. ஆமாம், அதையும் நான் சொல்லிட்டேன்.
அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பண்ணலாம். லைவுக்கு கொஞ்சம் நேரம் வரோமா, ஒரு 1 ஹவர் 2 ஹவர் பேசுகிறோமா, அதோட நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உறவை நீடிக்காதீங்க. அப்புறம் உங்கள் ஃபேமிலிக்குமே பெரிய பிரச்சனை உண்டாகும். சொல்லிட்டேன். அது எனக்கு சொன்னாங்க, நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். பூமாதேவி யூடியூப் சகோதரி இனிய வணக்கம் நலமா? முத்து சகோதரி இனிய வணக்கம் நலமா? கேசி சொல்லியிருக்காங்க. கேசி ப்ரோ சுகமா, வீட்டிலலாம் நான் சுகமா அப்படின்னு கோவிந்தமா சொல்லியிருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் பாசமலர் Harini Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். அருமை கேசுமா. தேனி, தேனி பக்கம், தேனி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமா சாமி? தேனியா? கம்பம் தேனி, மதுரை கம்பம் தேனி பஸ் பார்த்துருக்கேன். கரெக்டா குணாண்ணா? ஹாய்மா, ஹாய் ராஜ்குமார், ஹாய் டி தங்கம். வாங்க ராஜ்குமார் தங்கம், வணக்கம். நல்லா இருக்கியா சாமி? சாப்பிட்டீங்களா? புதிதாக வரும் உறவுகள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாசமலர் Harini Renga சார்பாக அருமை கேசி தங்கப்பிள்ள அருமை சாமி. குணசேகரன் சகோ, நான் மிக்க நலம், நீங்கள் வீட்டில் அனைவரும் நலம் தானே சகோ? ரவியில சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம் சத்யா தங்கம், சாப்பிட்டுடி சாமி, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நான் பாசமலர் குடும்பம் சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சூப்பர் கோமதிமா அக்கா live பார்த்துட்டு சாப்பிட போறேன்னு விட்டுக்கிறேன். சரி சரி தங்கப்பிள்ள, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ரவீந்திரன் நான் அந்தோணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசோக் ஹாய்மா, வாங்க அசோக் தங்கம் வணக்கம். ஹாய் டி சாமி. அசோக் எந்த ஊர் சொல்லுங்க. நான் ஏதாவது சொல்லி நீ ஏதாவது கோவப்பட வேண்டாம். நோ கமெண்ட். அச்சோ என்னாச்சு? மகேந்திரன் அவர்களை என்னன்னு சொல்லுங்க. நீங்க என்னை பார்த்து என்ன கமெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்க சொல்லுங்க. நல்ல கமெண்ட் இருந்தாலும் சரி, கெட்ட கமெண்டாக இருந்தாலும் சரி, மனசுல உள்ளதை சொல்லிருங்க எதுவாக இருந்தாலும்.